இந்த ஸ்மூத்திஸ் எல்லாம் வச்சிருக்கணும்.
ஆனா விட மாட்டேனா.
விழுந்துருக்கு அப்படியே.
இப்படி மீன் எல்லாம் நிக்குது.
அங்கே பார்த்தீங்கன்னா இந்த குளிர்பானம் சைட்டுகள் எல்லாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் ஜோவேல். ஓகே, இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பருத்துறையில் நிற்கிறோம். பருத்துறையில் இங்கால பருத்துறை வடக்கு முனை என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. வடக்கு முனை அதாவது Jetty அடி. Jetty அடியை நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில பேர் அதை உங்களுக்கு பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால் Jetty அடிக்கு வந்து நாங்கள் Jetty அடியில் வெளிச்ச வீடு இருக்குது. மற்றது என்னென்னு சொன்னால் இந்த சீன அரசாங்க நிறுவனத்தால் இங்கே ஒரு வீடு ஒன்று கொடுத்துருக்கணும். அப்போ அந்த வீடும் இங்கே இதில் பக்கத்தில் வச்சுருக்காங்க. அப்போ அந்த வீட்டையும் காட்டி உங்களுக்கு வெளிச்ச கூடெல்லாம் காட்டி, மற்றது என்னென்னு சொன்னால் Jetty அடி அந்த தங்கு தொழில் மீன்பிடி போகிறாக்கள் அந்த போட்டுகள் அதெல்லாம் பெரிய வள்ளங்கள் எல்லாமே இதில் இருக்குது. வாங்க அதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் பார்க்கலாம், நீங்களும் உங்களை சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். ஓகே, வாங்க நாங்கள் அதை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால பருத்துறை வெளிச்ச வீடு அங்கால பக்கம் இருக்குது. அங்கால அப்படியே இலங்கையின் வடக்கு முனைன்னு சொல்லி இதில் போட் போட்டிருக்காங்க. அதை பாருங்க, வடிவா உங்களுக்கு காட்டுறோம். அப்படி இதால் வந்தீங்கன்னு சொன்னால் அப்படியே இவ்விடத்துக்கிட்ட இந்த சீனா நிறுவனத்தால் அப்படியே வழங்கப்பட்ட அந்த வீடு இதில் வச்சுருக்காங்க. முதல் இருந்த பழைய வீடு தான் இது, முதல் கொடுத்த வீடு. இப்போ பாவனைக்கு கொடுத்துருக்கணும். ஆனால் நாங்கள் உள்ளுக்க போய் பார்க்க இயலாது.
போகல அது என்ன?
ஓ, உள்ளுக்க போய் நாங்கள் போய் பார்க்க விட மாட்டேன்னு தான் நினைக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதில் அப்படியே ஒரு கண்டெய்னர் பெட்டி தான். அதில் கண்டெய்னர் பெட்டியில் இஞ்சால ஜன்னல் எல்லாம் வச்சிருக்கணும். ஆனால் முதல் ஒருக்கா வைக்கக்குள்ள ஆக்களை பார்வைக்கு விட்டது. முதல் ஒருக்கா வைக்கக்குள்ள ஆக்களை பார்வைக்கு விட்டது. ஆனால் இப்போ அது விட இல்லை.
ஆ.
ஓ.
ஆனா புதுசா இருக்கு என்ன?
ஓ, உள்ளுக்கு எல்லாம் ஒரு வீடுட்டு அமைப்பு தான். பார்த்தீங்கன்னா இதில் ஜன்னல் இருக்கு. அப்படியே இதால் நாங்கள் நேராக போனோம்னு சொன்னால் அங்கே ஒரு லைட் ஹவுஸ் இருக்குது. ஓகே, நாங்கள் அந்த Jetty அடி இருக்க வடிவாக பார்த்துட்டு பிறகு நாங்கள் இந்தியாவில் அப்படியே லைட் ஹவுஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த Jetty அடி இடம். அப்படியே உள்ளுக்கு நாங்கள் போய் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பழைய கட்டிடம் இருக்குது. இதில் அந்த மீன் பிடிக்கிறார்கள் படங்கள் எல்லாம் போட்டிருக்கணும். ஆமாம், மீன் அதுகளெல்லாம் போட்டிருக்கு. இதில் நிறைய வீடு உண்டு. அப்படியே இதில் பெரிய வல்லம் ஒன்று சரிஞ்சு கிடக்கு. நான் நினைக்கிறேன் இதில் மிஞ்ச இதை பார்ப்போம்.
போகலாமா?
இதில் ஒரு பெரிய வள்ளம் ஒன்று அப்படியே இதில் சரிஞ்சு விழுந்திருக்கு.
போகக்கூடாதுன்னு இல்லையா?
பயங்கர டேமேஜாக தான் இருக்குது. இந்த பெரிய ஒரு குழியாக இருக்கு. என்ன முதல்ல இப்படி இல்லை, ஏதோ
ம். அதான் எல்லாம் முடிச்சேன்னு.
இப்படி இடிஞ்சு விழுந்துருக்கா. கடல் அடிக்கா அப்படி விழும்?
ஆ,
அப்படி விழாது கடல் அடியால்.
அதான் அது இடிச்சிருக்குன்னு.
பெரிய ஒரு பள்ளம் ஒன்று இருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னேன்.
ம்.
பெரிய பள்ளம் ஒன்று இருக்கு. இங்கே ஒரு பெரிய ஒரு வீடு, பழைய காலத்து வீடு ஒன்று.
உழுக போயிடலாதா?
இதுக்குள்ளுக்க போயில பள்ளம் ஒன்று நல்ல விழுந்து அப்படியே சரிஞ்சு போயிருக்கு.
ஏன் போனா என்ன?
ஆனால் போய் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை, எடுக்கலாம்.
அம்மா. ஓ.
மேலே கூரை எல்லாம் இதான் நிற்கிறாங்க, வேணாம்.
ம்.
மேலே இதெல்லாம் தலையில இலையில விழுந்தாலும் சின்ன அகல் கரைச்சி உள்ள காட்டிட்டு அப்படியே போகும்.
ம்.
பெரிய ஒரு பள்ளம் ஒன்று கிடக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இதில் அப்படியே அங்கே உள்ளுக்க போகும்பா.
வெயில் செய்ய எனக்கு குறைவா கிடக்குன்னு.
வெயிலண்டா சரியான வெயிலாக இருக்கு.
ம். கீழே இறங்குனா நடக்க மாட்டீங்க.
கீழே இறங்கினா கல்ல குத்தும். அப்படியே பார்த்தீங்கன்னா நான் இதில் கொஞ்சம் லேட்டாக வந்தோம்னு சொன்னால் நிறைய படியெல்லாம் நின்று பேஜி கொண்டு கேக்கெல்லாம் வெட்டுவாங்க, பர்த்டே ஃபங்க்ஷனுகள்
ம். ம். அங்க ஒரு பள்ளத்தை.
அப்படியே இதாக வந்து நிற்பாங்க. மேலே பார்த்தீங்களா அப்படி சரிஞ்சு அப்படியே விழுந்துட்டேன் நான்.
என்ன பாவனை இல்லை போல என்ன?
டேமேஜ் இதாக கொண்டாந்து மோதி அப்படியே விட்டுருக்கு. கட்டி இருக்கணும் போல கொண்டு இடிச்சிருக்கு.
ஆ ஆ.
கட்டி இருக்கணும் அப்படியே இடிச்சு.
இங்கே இருக்குமா வல்லம்? அப்படி ஒரு பக்கம் சரிஞ்சு கிடக்கு என்ன?
ஆனால் இப்போ கொஞ்சம் கடல் அடி கொஞ்சம் குறைவு. ஜெரோ மிஞ்சல் வாங்க கவனம்.
ம். ஜரம் ஜரம்.
இப்போ கொஞ்சம் கடல் அடி குறைவுன்றபடியாக இதுக்கிட்ட எப்படி இருக்கு, தண்ணியெல்லாம் இப்படி இருக்கு. இல்லாட்டி கடல் அடி கூடவுன்னு சொன்னால் தண்ணி எல்லாம் மேலே நிற்க இயலாது, கட்டுக்கு மேலே அப்படியே வரும். இப்போ பார்த்தீங்கன்னு ஓ இங்கே கட்டுக்கு வரும் தண்ணி.
அவ்வளோ உயரத்துக்கு வருமா?
இதெல்லாம் தங்கு தொழில் போகிறது. அப்படியே தங்கு தொழில் போனோம்னு சொன்னால் அப்படி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதம் நின்று தான் வரும்.
ம். இது பாவிக்கிறேன் இந்த வெள்ளம்.
இதெல்லாம் பாவிக்கிறது. இதில் நான் போயிட்டு வந்திருக்கணும் போல.
அதான். ஆ. ம். ம்.
போயிட்டு வந்திருக்கணும், வந்தபடியாக அப்படியே வச்சிருக்கணும்.
ம். இல்லை, நாங்க போயிடலாம், விட மாட்டோம்.
லைட் மேலே அப்படியே கொடியெல்லாம் கட்டிருக்கணும். அதுக்கு மேலேயும் பார்த்தீங்களா ஒரு ஃபேன் ஒன்று சுத்துது.
எங்க?
இந்த அதுக்கு மேலே காற்றுன்ற திசைக்கு அப்படியே சுத்துது அந்த ஃபேன்.
ஓமன ஏனது? ஓ ஓமன. ம்.
இது ஒரு சின்ன வீடு ஒன்று வச்சிருக்கணும். அது இந்த மேலே அப்படி இஞ்சால வாங்க பார்ப்போம். அப்படியே இப்படி வந்தோம்னா அப்படி இஞ்சால ஒரு இதில் ஒரு வல்லம் ஒன்று நிற்குது. இதுவும் போகிறதுக்கு ரெடியாகி கொண்டு நிற்குது போல என்ன?
இதோ ஓ என்ன?
ஆ ஓ, தொழிலுக்கு போகிறதுக்கு தயாராகி கொண்டிருக்கு போல பார்க்க தெரியுது. உண்மையில இதுக்குள்ள இருந்து போகிற ஆசையாக தான் இருக்கும் என்ன?
ஓஞ்ச தானே.
நயினாதீவுக்கு போயிருக்கிறீரா?
நம்ம இல்லை.
நயினாதீவு, நெடுந்தீவு, நெடுந்தீவு போனீர் ரோசானி?
ம் ம். நான் நெடுந்தி ஒருக்கா போனேன். நான் வெள்ளத்துல போனேன்.
ஆ, அதில் போக எப்படி இருக்குண்ணே? நல்லா இருக்குல்ல?
சூப்பரோ பின்ன அது கடல்ல போய்.
அது இதை விட பெரிய வல்லம் அது.
ம்.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது போகிறதுக்கு தான் ரெடியாக நிற்கிது. என்ன உள்ள கரங்க போறீரா?
ஓ ஓ.
ஆ,
எப்படி வரீங்க?
குட்டி குட்டி இது
பிடிச்சி தரட்டா வராங்க.
உண்மை அஞ்சே வேறுங்க உள்ளுக்குள்ள.
ஓ, அந்த அப்படியே
நெத்தலி மீன் மாதிரி கிடக்கு பார்த்தா.
ஓ,
மீனெல்லாம் தெரியுது.
வெளியே வேறு
ம்.
அப்ப கடிக்குமா?
ஓ, அப்படியே கொத்திரும். கவனம் நீங்கள்.
தெரியுதுதான், அப்படியே தெரியுது மீன்.
ஓ, நீங்கள் ஜெரோமி ஜாபா.
இரவிஞ்சல வாங்க. அப்பா பார்க்க வேகமா கிடக்கு விழுந்தாலும் கொண்டு காத்துக்கு.
ஜெரோமிக்கு மீனை பார்த்தோன்னா ஆளுக்கு ஒரு சந்தோஷமா போச்சு.
ம்.
ஆனால் கடல் காற்று ஒரு நல்லா இருக்கு என்ன?
ஓ வெயிலான தெரியல, காத்து வரபடியா
ம்.
காத்துகள் வர்றபடியா.
கடற்கரை காற்று நல்லா இருக்கு. அப்படியே இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதால தான் இறங்கி போகிறது வல்ல அதில் விட்டு.
மேலேறி பாப்போமா?
ஆனால் பக்கத்துலேயே சரியான தாளமாக தான் இருக்கு. இங்கே.
ஓ ஆமா, என்ன உயரம் என்ன அந்த படிக்க அப்படியே காட்டுங்க, அப்படியே போடுறது அங்க மீன் மீன் குட்டி குட்டி மீன் என்ன
ம். இந்த மீன். ம், குஞ்சு மீனெல்லாம் நிற்கிது. ஆனால் இதுக்குள்ளே சரியான தாளம்.
தாளம் என்ன?
அப்ப என்ன தாழ்பமாக இருந்தால் தானே வள்ளங்களெல்லாம் கொண்டு வந்து விடலாம்.
ஓ ஓ.
அம்மா,
இல்லாட்டி கீழே அப்படியே தர தட்டும்.
ம் ம் ம். ஆனா சரியான தாழ்பம்
அதான்.
அப்ப இவ்வளவு நாள் நடக்கல.
தானே இந்த கடல்.
ம்.
அம்மா, அம்மா,
ஓ
அதால் அப்படியே.
ஓ ஓ.
கடைக்குள்ள வரி அதிகானா?
ஆனால் மேலே என்ன ஒரு கேமரா ஒன்று போட்டிருக்கிறார்.
அம்மாடி கேமரா கூட்டிருக்கா?
ம்.
யாரு தெரியும்
மேலே ஒரு கேமரா அப்படியே போட்டிருக்கு.
இதுல பாதுகாப்பு கண்டேன்னு என்ன அழகு என்ன?
ஆனால் பாதுகாப்பு சமிக்கை ஒன்று போட்டு வேணும். எங்கட கொடி பறந்து ஒன்று.
ம்.
ஆனால் எங்கட வீட்டை நின்றா காற்று இல்லை. இங்கே பார்த்தீங்களா காற்று எப்படியா?
ஓ நல்ல காத்தா இருக்கு.
ஆ, சரியான காற்று என்ன?
ம். அதுதான் பின்ன.
அம்மா,
இஞ்சால பக்கமா
ம்.
அம்மா,
இஞ்சால ஜெரோமிக்கு எப்படி இருக்குங்க நிக்க? ஆ,
ஏன்னா காய் சொல்லுங்க காய். அப்ப ம்.
ரியானாக்கு நாங்கள் வீட்டை சொன்னோன்னே ஆளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஆ சுழண்டு அடிச்சு ஹாய் பூ எல்லாம் கத்தி.
ம் குடிக்க. ம்.
ஜெரோமிக்கு என்ன மாதிரி சத்தமா கதைங்க ஜெரோமி.
சந்தோஷமா பிள்ளைக்கு இல்லை சந்தோஷமா
ஆனா ஜெரோமி நானும் ஒருக்கா இதுல வந்து போட்டோ எடுத்தேன் நாங்க. என்னம்மா
சொல்லுங்க ஏறாம.
இதுல வந்து போட்டோ எடுத்தோமல்லோ?
ஓ ஓ,
ஏன்னா எப்படி நின்றீங்க ஸ்டைலில் போட்டோ எடுக்க?
எனக்கு தெரியும்.
இப்படி நின்று நீங்க இப்படி ஸ்டைலில் ஹெல்மெட் எல்லாம் போட்டு இப்படி தலையில.
ம்.
ஆனால் அங்காலையெல்லாம் போட்டுகள் எல்லாம் நிற்கிது என்ன, கடல் தொழில் தானே கூடுதலாக.
ம்.
பார்த்தீங்கன்னா அங்கால நல்ல போட்டெல்லாம் நிற்கிது. அப்படியே நாங்கள் லைட் ஹவுஸுக்கும் போகணும்.
ஓகே, அப்புறம் எல்லாருக்கும் பார்ப்போம்.
லைட் ஹவுஸ் இருக்கா பார்த்துட்டு. ஆனால் உண்மையில இதில் நிற்க போக மனசு இல்லாமல் இருக்கு.
ஓ, ஆனா நல்ல காத்து.
நல்ல காற்று, நல்ல காற்று,
ஆனா சரியான வெயில். அந்த வெயில் தெரியல காத்தடிக்கிறது.
வெயில் ஒன்று தான், ஆனால் சரியான காற்றா இருக்குது.
ம்.
காற்று இருக்கிறபடியாக வெயில் தெரியல. அப்படியே இஞ்சாலையும் இவியல் தொழிலு போகிற நம்ம ஆக்கள் அப்படியே தொழில் செய்யறதுக்குரிய ஆயத்தங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கேன்.
செய்து கொண்டிருக்கேன்.
நான் உண்மையில நினைக்க இதாக கவலையாக தான் அது. நான் இப்போ வரதுக்கு போய் இருந்துட்டு வாரேன்னு சொன்னாலே கவலை ஒரு பக்கம், ஆனால் சந்தோஷம். கடல் தொழில் இருந்தாலே ஒரு சந்தோஷம் தான். நைட் ஹவுஸையுமே பார்த்துட்டு அப்படியே போவோம்.
பார்த்துட்டு போவோம்.
ஏனண்டா சரியான வெயிலாக இருக்கு. அப்படியே நாங்கள் இது இந்த ரோட்டால் அப்படியே போனோம்னு சொன்னால் அங்கே யாழ்ப்பாணம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்விடத்துக்கிட்ட ஒரு கோயில் ஒன்று இருக்குது. கோயிலில் இப்போ தான் திருவிழா ஏதோ நடந்துருக்கு போல். சுற்றி வர கோயில் மேலே அப்படி ஒரு ஆலமரம், ஸ்பீக்கர் ஒன்று வச்சிருக்கணும். ஸ்பீக்கர் ஒன்று இருக்கு. ஒரு சின்ன கோயில் பார்க்க அழகா இருக்கு. சின்ன கோயில் வந்து மற்ற இந்தியாவில் அதில் போலீஸ் ஆக்கள் இருக்காங்க தானே. அப்போ அதால் ஒரு புத்தர் ஆக்கள்கிட்ட சிலையும் வச்சிருக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி இதில் அப்படி ஒரு புத்தர் சிலை ஒன்று வச்சிருக்கணும். பார்க்க வடிவாக இருக்குது. புத்தர் சிலை, இந்த சின்ன புத்தர் நல்லா இருக்கேண்ணே.
நல்லா இருக்கு.
ஆ
ஒரு கோல்டுல செய்து கிடக்குனே.
முதல் பார்த்துருக்கேன் இங்கே வந்து
ரெண்டே தான் வந்து பாக்குறேன் போல இருக்கு.
இப்படி இருக்கண்டே ரோஷானி தெரியல. பார்த்தீங்களோ?
உண்மையா ரெண்டே தான் வந்து பாக்குறேன். அப்படி பாக்குறேன்.
சுற்றி பார்த்துட்டு வருவோம். இதுல ஒரு புத்தர் சிலை அப்படி சுற்றி வச்சிருக்கணும். பார்த்தீங்கன்னா இதுலேயே ஒரு புத்தர் சிலை ஒன்று வச்சிருக்கணும். அப்படியே நாலு பக்கம் சுற்றி ஒரு வச்சிருக்கணுமே.
அதான் கண்ணாடியே கொஞ்சம் ஒரு பரவாசியா இருக்கு.
உடைஞ்சிட்டு மேல.
உடைஞ்சிட்டு என்ன?
இந்த சின்ன ஒன்று வச்சிருக்கணும். வாங்க, அப்படி சுற்றி நாலு பக்கம் நாலு கட்டி வச்சிருக்கணும். நல்ல பெரிய ஒரு
அந்த மரத்திலே அப்படியே கட்டிருக்கேன் சுத்தி.
மரத்தை சுற்றி அப்படி கட்டி வச்சிருக்கேன்.
கீழே ஒரு சின்ன புத்தர் சிலை. ஜெரமி முதல் பார்த்தீங்களோ இது? ஜெரமி தெரியுமா அந்த சிலை? இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாலயம் இருக்கு. நாலு பக்கமும் சுற்றி. ஏன்னா அங்கால போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது தானே. அப்போ அதில் பக்கத்தில் ஆர்மி கேம்ப் இருக்கு.
ம்.
அப்போ அவையில் வந்து சில வழிபடுறதோ தெரியல.
வழி வர்றலாம.
இங்கெல்லாம் தானே அப்படியே இதையும் அப்படியே பார்த்து எடுத்துட்டு.
ஆனா அந்த மரத்தை சுத்தியே அப்படியே கட்டி இருக்கணும் புள்ள கட்டடமே.
ம்
சிலரை பார்க்கணும்.
ம் சரி, அப்படியே லைட் ஹவுஸ் பார்க்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விளக்கு கொளுத்துறதெல்லாம் இங்கே
ஓ மேன.
விளக்கு கொளுத்துறதெல்லாம் செய்து வச்சிருக்கேன். இங்கே கொளுத்திட்டு இப்படி வைக்கிறேன். நல்ல வடிவ கம்பியும் கொண்டு அடித்து வச்சிருக்கேன்.
ம், அதுக்கு அளவா என்ன?
ஒவ்வொரு நாளும் வந்து கொளுத்து வேணும் போல. என்ன
ஓ, அதான் எப்படி எல்லாம் வச்சுக்கிறது இந்த மேலே எல்லாம் இல்லாம அப்படியே எத்தனை செட்?
நான் வீட்டை வந்து வர போறேன்.
ரெண்டு நாலு
என்னது
நான் வீட்டை வந்து வர போறேன்.
செட்.
வீட்டை கொண்டு போகக்கூடாது, அது தேவையில்லை தானே. அது கறியாப்பம் பிள்ளைக்கு நாளை வைங்க அப்படி கறியாப்பம் கையில். ஆ ரைட். நல்ல அழகான ஒரு கூடு மண்டை அடிச்சிருக்கீங்க.
ம்.
அழகான கூடு மண்டை அடித்து இதில் சாம்பிராணியும் கொளுத்துறது. இந்த சாம்பிராணி குச்சி.
ஆமாண்ணா, நல்ல செட்டப்பா செய்திருக்கீங்க.
சாம்பிராணி குச்சும் கொளுத்துறது.
அதை தூக்கி எடுங்க.
இங்கே கீழையும் கொளுத்தலாம்.
நான் எடுக்க போறேன்.
சரி ஓகே. அப்படியே நாங்கள் அதெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. அப்படியே அங்கே போவோம், லைட் ஹவுஸை பார்க்குறதுக்கு போவோம்.
ஆ ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் அப்படியே லைட் ஹவுஸ். ஒருத்தர் லைட் ஹவுஸுக்கிட்ட வந்துட்டேன் நாங்கள். அப்படியே சுற்றி ஃபுல்லாகவே அப்படியே வீட்டை பாதுகாப்புலான்றது பார்த்தீங்கன்னா
நேவி நிற்கிறார் அவரையும் காட்டுங்க. அவர்
எப்படி நாங்கள் கேட்டு பார்த்துட்டு வரோம். கேட்டு பார்க்கிறோம், அப்படியே பார்த்துட்டு வரோம்.
சரி.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ லைட் ஹவுஸ் கிட்ட வந்துட்டேன். உள்ளுக்க போகலுமோ என்னவோ தெரியல. நான் போய் கேட்டுட்டு அதில் விசாரிச்சுட்டு போ.
ஆ.
இதுகளே ஒரு என்னோட
அப்படி உள்ள உள்ள
1931.
இதில் சுனாமி டேட்டையும் போட்டிருக்கு.
ம்.
சுனாமி டேட்டையும் ஞாபகார்த்தமாக அடிச்சு.
அதான்.
வாங்க அப்படியே உள்ள போவோம்.
வாங்க உள்ளுக்க போகலாம்.
பார்க்கவே வழியில
ம்.
நல்லா இருக்கு. சரி, ரெண்டு பேரும் போகிறதுக்கு தூரமாக தான் நீங்கள் பார்க்கல. வேற இருக்கா? ஜெரமியை பார்ப்போம். ஜெரமி சொல்லிட்டா அன்றைக்கு அப்பா வீட்டையே போவேனா, லைட் ஹவுஸையும் பார்த்துட்டு வீட்டை போவேனா, வேறு எங்கேயும் போகணும்.
ஆமா சரி வாங்க. ம்.
சரி, அப்படி உள்ள போவோம்.
எங்க இதுக்கு போடுறது?
வேறு இல்லை, எப்படி சும்மா அப்படியே மாற்றி
ம்.
மேலே வேறு இல்லை, அதான் சும்மா ஒரு சாம்பிளுக்கு அப்படியே ஆகல விடுறது.
ம்.
சாம்பிளுக்கு
ம். இரவு ஏறி பாருங்க.
ஏற வேணாம் தான் நெட் வச்சிருக்கேன்.
ஆ, ஏறக்கூடாது.
நெட் அடிச்சு அடிச்சு வைக்கிறீங்க. மேலே ஏறி பார்க்குற மாதிரி தானே படியை போட்டுருக்கு.
போயிடலாம்.
இல்லை, தூரம் விட்டா போய் பார்க்கலாம். பட் எவ்வளோ தூரம் இருக்குது மேலே?
எவ்வளோ தூரம் பின்ன. ஆனா
ஆனால் விட்டா போய் பார்க்க ஒரு சந்தோஷமா தான் இருக்கும்.
ம்.
வந்து பார்த்துட்டு போறாங்க வந்து தங்களோட பேரை அடிச்சிருக்கலாம்.
ஞாபகமா.
நாங்கள் வந்து ஒரு பார்த்து இதுவாக இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடம் பார்த்துட்டு வந்துட்டோம். சரியா நாங்கள் களைச்சி போயிட்டோம். அப்போ இவ்விடத்துக்கு உஷானி வந்து நிற்கிறா, ஏன் நிற்கிறான்னு என்ன என்ன
ஏன் நிக்கிறேன் சொல்லி சொன்னா நான் களைச்சி போயிட்டேன்.
நல்லா களைச்சி போயிட்டீங்களா? நடந்து தெரிஞ்சே களைச்சி போயிட்டீங்களா?
சரியான சரியான வெயில் தானே.
முகமெல்லாம் வேர்த்து வலியுது.
அப்பல அப்ப ஒரு கடையும்.
இப்போ இதில் ஏதாச்சும் டீயை குடிச்சிட்டு போவோம் வேணும்.
அதான்.
பார்ப்போம். இல்லை விலை போட்டு கிடக்கு பாருங்க. அங்கே பரோட்டா 50 ரூபா, இங்கே ரோல் 60 ரூபா.
கோழி கொத்து 520 ரூபா. அங்கே முட்டை கொத்து 420 ரூபா. மரக்கறி கொத்து 300 ரூபா. பரவாயில்ல, ஆனால் ஃபுல் இல்லை, சும்மா நார்மல் லேண்ட். இங்கே பார்த்தீங்கன்னா நெஸ்கோஃபி 75 ரூபா. நாங்கள் உண்மையில் கடையில் வந்து 100 ரூபா விற்கிறது, 75 ரூபா விற்கணும். பரவாயில்லை, லாபம் மட்டும் தான் சொல்லலாம். அங்கே மேலே என்ன 70 ரூபாய்க்கு இருக்கான் முக்கோண கிழங்கு ரொட்டி. கிழங்கு ரொட்டி 70 ரூபா. கூடுதலாக ஆமியாக்கள் கிழங்கு ரொட்டி தானே கூடுதலாக. அப்படியே அந்த கேன்டீனை பார்த்தோம்னு சொன்னால் உண்மையிலே சரியான க்ரௌட்டாக இருக்கும். ஏன்டா இருக்கக்கூடிய இடம் இல்லாமல் இருக்கும். ஆனால் நாங்கள் வேலைக்கு வந்தபடியாக பெருசாக க்ரௌட் இல்லை. பின்னேரம் தான் நல்ல க்ரௌட்டாக இருக்கும்.
அந்த கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆமியான கேன்டீனில் சாப்பாடு ஒன்றும் இல்லை. அப்படியே இங்கால வந்து வச்சிருக்கணும். அப்படியே எங்கட நாட்டு குளிர்பானங்கள். அப்படியே இஞ்சால பார்த்தோம்னு சொன்னால் நல்ல சோட்டிஸ்கள் வச்சிருக்கணும். சோட்டிஸ்கள் நல்லா தட்டு வடை. இதில் நாங்கள் நல்லா துதல் மஸ்கெட் பைத்தம் உருண்டை, இங்கால கீரை வடை, ரோல், உளுந்து வடை, பருப்பு வடை, மேலே வாய்ப்பான், மேலே பருத்துற வடை, தட்டை வடைன்னு சொல்லி வேணும். இப்படி வச்சுக்கணும். ஓகே, நாங்கள் இப்போ எங்களுக்கு தேவையானது வந்து ரோலும் வடையும் எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்குரிய சோட்டிஸ் வேண்டிட்டோம். இங்கால 4 ரோலும், ஜெரோமிக்கு ஒரு மைலோ, ஃப்ரிகானாக்கு ஒரு மைலோ, இங்கால எனக்கும் பிரசானிக்கும் ஒரு டீ உண்டு. ஆளுங்க மைலோவை பார்த்து கொண்டிருக்கா பாருங்க, எப்படா கையில் தரவிடம்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கா மைலோவையா. ரைட், ஓகே, வாங்க சாப்பிடுவோம்.
சோசும் சாப்பிட்றோம்.
இந்த என்ன சாப்பிட்றீங்க?
ரோலும் சோஸும் தொட்டு சாப்பிட்றோம்.
நல்ல சோஸ் பாப்பா. ஆ, நான் சரியான களைப்பு.
பழைப்பண்டில் தண்ணி விடாது.
ஆ ரியானா ஆள் நல்லா களைச்சி போயிட்டு ஆகலை பார்த்துங்க. ஜெரோமிக்கு நல்ல தண்ணி விடாய் போலையா? ஆ ஜெரோமி, தண்ணி விடாயோ? காணுமா மயிலோ? ஆ எப்படி இருக்கு மயிலோ? ரியானா எப்படி இருக்கு மயிலோ? நல்லா இருக்கா?
ஓகே, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து கடைக்கு வந்து நாங்கள் கடைக்கு வந்து நாங்களுக்கு மயில கொண்டு கொடுத்து நாங்கள் டீ குடிச்சிட்டு இப்போ வந்து வீட்டை போகிறோமே. எல்லா இடம் பார்த்தாச்சு தானே, எல்லா இடம் பார்த்துட்டோம்.
ஜெரோமி.
அப்புறம் நாங்கள் வீட்டை போவோம்.
ஓ
ஓகே, நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நாங்கள் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.